kovai Thudiyalur அருகே உள்ள அசோகபுரம் 4 ரோடு பகுதியில் பெரியநாயக்கன் பாளையம் ஒன்றியம் சார்பில் தேமுதிக கட்சி நிறுவனரும் திரைப்பட நடிகருமான கேப்டன் விஜயகாந்தின் 72வது பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர் சண்முக வடிவேல் தலைமையேற்று விஜயகாந்தின் உருவப்படத்திற்கு கற்பூரம் ஏற்றி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் 35 அடி உயர கொடிக்கம்பத்தில் தேமுதிக கட்சி கொடியேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு இருந்தவர்கள் கேப்டன் புகழ் ஓங்குக என முழக்கமிட்டனர். விழாவின் ஒரு பகுதியாக 100 பொதுமக்களுக்கு தென்னங்கன்றுகள் வழங்கப்பட்டன. இதனை மாவட்ட செயலாளர் சண்முக பாண்டியன் மற்றும் பெரியநாயக்கன் பாளையம் ஒன்றிய செயலாளர் சக்கையன் ஆகியோர் வழங்கினர். மேலும் சுமார் 1000 நபர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதேபோல NGGO colony gate, Narasimha Nayakkan Palayam, Periyanaickenpalayam உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
கேப்டன் புகழ் அந்நியர் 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 கேப்டன் புகழ், கேப்டன் புகழ்.
வீர வணக்கம், வீர.